கேளுங்க கேளுங்க. நானூறு ரூபாய், நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி ஐம்பது ரூபா. நல்லா நல்லா இருக்கும் பிடிங்க. நீங்க உங்க பேர் அதே பேர் எழுதிருங்க. பத்து பத்து பத்தா போடுங்க. கேளுங்க. நானூறு ரூபாய், நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி ரூபாய் எடுங்க. இந்த ஐயாவுக்கு பேர் எழுதிருங்க. உங்க பேர் சொல்லிட்டீங்களா? சுப்பிரமணி. பத்து பத்து கரெக்டா எண்ணி போட்டுங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது இன்னொன்று போடுங்க. கேளுங்க. நானூறு ரூபாய், நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது. அந்த ஐயா
இந்த வரேன். எவ்வளவு?
ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி அப்படிங்க. இந்த அம்மா சொல்லிருங்க. நானூத்தி எழுபது இந்த அம்மா. கேளுங்க. நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு ரூபா, நானூத்தி தொண்ணூறு ரூபா நீங்க எடுங்க.
இந்த முரலை ஒன்று போடுறா, போடு.
பேர்
சாகுல்.
அதை எடுத்து விடு, அப்புறம் கிடைக்காதுடா.
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது ரூபா அரைந்து. கேளுங்க. நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது ரூபா அந்த ஐயாவுக்கு எழுதிருங்க.
நானூற்றி
சுப்பிரமணி நானூத்தி ஐம்பது எடுத்துக்கிறங்க அதை. கேளுங்க. முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா நீங்க எடுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
முந்நூற்றி தொண்ணூறு. பேர்?
மீரா.
ம் இந்தாங்க இந்தாங்க ஐம்பது ரூபா கொடுத்துருங்க.
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, அறுபது. உங்களுக்கு தரேன் இருங்க.
எந்த மீனான்னு பார்த்துக்கிறேன்.
கேளுங்க. நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எழுபது ரூபா நீங்க எடுங்க.
நானூற்றி இருபது மீரா.
மீரா எடுங்க, பிடிங்க. உங்களுக்கு வேணாமா? இந்த உங்களுக்கு இந்த உங்க உங்க பேர் எழுதுங்க.
உங்கள் பேர் என்ன?
கேளுங்க. நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி நாற்பது ரூபா அதே ஆள் தான்.
நானூற்றி
ஆ கேளுங்க.
கொஞ்சம் இருங்க வந்துடுறேன்.
கேளுங்க. நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு, நானூறு ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, முன்னூத்தி தொண்ணூறு, நானூறு ரூபா, நானூறு ரூபா நீங்க எடுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
பேர்
சரவணன். குடிங்க. மீன் ரொம்ப இருக்கு. கேளுங்க. முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது ரூபா நீங்க எடுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
பேர் மீரா.
காக்கா மீரா எழுதிருங்க காக்கா.
மீரா ரைட். இந்த வரேன் கொஞ்சம் இருங்க.
கேளுங்க. முந்நூறு ரூபாய்க்கு முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது நீங்க எடுங்க.
முந்நூற்றி இருபது யார்?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. கணேசன், கணேசன். அலி எழுதிருங்க காக்கா.
இந்த வரேன் கொஞ்சம் இருங்க.
ஆ கேளுங்க.
கணேஷ்.
கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி அறுபது ரூபா நீங்க எடுங்க ஐயா. உங்க பேர் சொல்லுங்க.
முந்நூற்றி ஆறு முந்நூற்றி அறுபது பேர்.
ஐயா எப்படிங்க? முன்னூத்தி அறுபது சரவணனா? ஆமா, முன்னாடி எடுத்திருக்கல. ஆமா
இந்த வரேன் இருங்க.
அப்படியே காசுல வாங்க ஃபஸ்ட்டு.
காக்கா, அதுவும் அலிதான் வாங்கிடுவோம். பொடிராலு நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும், பாத்துக்கிறேங்க. இதை விட்டுறாது யாரும்.
ஆ சரி.
ஆ கேளுங்க. நானூறு ரூபாய், நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, நானூத்தி தொண்ணூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி இருபது ரூபா நீங்க எடுங்கண்ணே. உங்க பேர் சொல்லுங்கண்ணே. சாவுலு. தாங்க தாங்க.
இந்த காசு ரொக்கத்தை தாண்டிலாம் ஒரு வாட்டு ஃப்ரீயாக எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கு.
அது சொல்றாரு. கனவாய பாருங்க, நல்ல கனவா கேளுங்க. நானூறு ரூபாய் இல்லைங்க, நானூறு ரூபாய், நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது தான் அப்படிங்க. நானூத்தி இங்க பாருங்க அக்கா விஜய் சாக்கு தாங்க சாக்கு.
விஜய்
சாக்கு வருது, காசு வாங்க. நம்பர் சொல்லுங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. அந்த இதை முடிச்சுட்டு போடுவோம். கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. எட்டு பதிமூணுக்கு மூணு பாக்கி ஒன்று.
எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கு.
இதில் போடுங்க, இதில் போடுங்க.
இந்த ஒரு கணக்கு பார்த்து
ஆயிரத்தி இரநூறுவா கொடுங்க.
அண்ணே, முரளை தவிர வேற எதுவுமே இல்லைண்ணே. முரளை தவிர வேற எதுவும் இல்லை. அது கட்ட முரளை தவிர.
நமக்கு எவ்வளோ பாருங்க.
சரவணா எவ்வளோண்ணே?
யாரு?
விஜய்
ஆ இந்த வாரம் பெரிய சாக்கு போட்டுருந்தேன். நகரம் எல்லாம் வராதுண்ணே, நகரம் வரலண்ணே, லேட் ஆகும்.
யாரு?
நான் கொஞ்சம் ஏலம் போட்டுக்கிறேன், கூப்பிடுறேன் இருங்க.
சரவண சரவண
எத்தனை நாள் எடுத்தியா?
சாக்கு எங்கப்பா சாக்கு?
ரெண்டு ஒம்பது நாலு ஆயிரத்தி
நாலு சாக்கு போச்சு.
ஆயிரத்தி இரநூறு
முந்நூறு.
ஆயிரத்தி
இரநூறு.
இந்த காசு கொடுத்து வந்துடுறா.
சரவணன் முந்நூற்றி அறுபது ஒன்று.
சரி போ. அப்போ நீ
சாக்கு எடுத்துட்டு போனாலும் சாக்கு கொண்டாங்கப்பா.
எழுநூற்றி அறுபது ரூபா. எழுநூற்றி அறுபது.
யார் யார் கடைசி எடுத்தது?
ஆ ரெண்டு ஏழம் தானே?
ஆமா, இல்ல இல்ல, இந்த பெரிய நண்டு, பெரிய நண்டு அங்கே போய் கிடக்கு எல்லா
இந்த கொஞ்சம் இருங்க. எழுநூற்றி அறுபது.
அதுக்காக காசு வாங்கலாம் சொன்னேன்.
சாக்கும். ஏப்பா அவனுக்கு சாக்கையெல்லாம் கொடுங்கப்பா.
அதான் தான்
இந்த அந்த புது சாக்கெல்லாம் அங்கே இருக்கு, வாலியில அங்கே.
கொஞ்சம் கேளுங்க. என்ன இந்த நேரத்துலையும் வந்து ஜிபே
ராஜு
எழு எழுநூற்றி அறுபது ரூபா பை கொடுங்க.
எழுநூத்தி அறுபது.
இந்த வாரம்ப்பா, இந்தா
மீரா முந்நூற்றி இருபதோட மீரா ஒன்று ஒன்று ஒன்று.
அப்புறம் விஜய் போட்டு
இந்த வாரம் கொஞ்சம் இருங்க.
இந்த நண்டை போடுறேன், நின்று வரேன், நான் பிடிச்சிக்கிறேன் இரு. ஆ போடுங்க, இந்த வாரம் வரேன்.
சரவணன். ஆ
அண்ணே நண்டு நண்டு பெரிய நண்டு, மேலா நண்டு பாருங்க, மேலா நண்டு பெரிய நண்டு கேளுங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது, ஆயிரத்தி அறுநூத்தி எழுபது, ஆயிரத்தி எழுநூறு ரூபா, ஆயிரத்தி
அட இப்படித்தான் போற,
வேலைக்கு போகல, சும்மா எட்டி வந்து பார்த்துட்டு
எழுநூறு, எழுநூத்தி பத்து. அண்ணா கேக்குறீங்களா?
இப்படித்தான் போடுறதை எடுத்து எடுத்து இந்த ரெண்டு கணக்கு நமக்கு எவ்வளவு?
ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எழு
ஒரு சீட்டை தாங்க எழுதி.
இப்போ முடியாதா சிட்டை?
ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபா ராமநாதன்.
இந்த வாரங்க எவ்வளவு?
இருடா இருடா, அங்கே கடை பார்த்துக்கிறேன், நீ அவருக்குன்னு கொடு.
ஆயிரத்தி எழுநூத்தி எழுபது. இது காசு அப்புறமா தரப்பா. இந்த எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு தரேன், எல்லாத்தையும் காசு வாங்கிக்கிறேன் முதல்ல.
அவசரப்படாது, வந்த லக்கில் போனாலும்.
நீ கிளம்பு,
டேய்
ஆ நீங்கள் போங்க.
உனக்கு தரேன்டா.
தலைக்கு காலைல வாங்க மாட்டேன்.
அண்ணா மீரா பாருங்கண்ணா, முந்நூற்றி முப்பது.
கொஞ்சம் இருங்க. இந்த மீரை பார்த்து கொடுத்துட்டு இது பண்ணிட்டு.
அப்படி எனக்கு பார்த்துருண்ணே சாப்பிடணும்.
புறா வாங்க நண்பா.
முந்நூற்றி தொண்ணூறு.
முந்நூற்றி தொண்ணூறு ஒன்று.
சரிடா டேய், பார்த்துக்குறோம்.
யாரு
சரி சரி பார்த்துக்குறோம்.
யார் சாகுரா? மீராவா? முந்நூற்றி தொண்ணூறு,
இல்லை பார்த்துக்குறோம், அவ்வளோதானே.
முந்நூற்றி இருபது ஒன்று.
முந்நூற்றி முப்பது, எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுங்க.
நானூத்தி ஐம்பது தானே?
சாவல் இருங்க வரேன்.
ஏன்னா டேய்
முந்நூற்றி தொண்ணூறு, அறுநூற்றி தொண்ணூறு, எழுநூற்றி இருபது ரூபா, எழுநூற்றி இருபது.
விட்றா மயிறு. ரொம்ப நம்ம நான் கடைக்கு போகலடா, இங்கேருந்து வந்துட்டேன்டா பிள்ளை.
இங்கே கொடுங்க, இங்கே வாங்க. எழுநூற்றி இருபது
தலைவலிக்கு ரொம்ப, அதை அடிக்காம.
எழுநூற்றி இருபது.
தீப்பெட்டி யார் பக்கத்து வீட்டில் இருக்காங்களோ?
சாகுலா? நானூற்றி தொண்ணூறு ஒன்று இருக்குது.
வந்து வாயில வேற மாதிரி
எழுநூத்தி இருபது வாங்கிட்டேன்.
நானூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி பத்து கொடுங்க.
உண்மையில இருந்தா
அழிச்சிருங்க அழிச்சிருங்க
வண்டி எங்கே இருக்கு?
ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா கொடுங்க.
இங்க இருக்கேன், இங்க இருக்கேன். தேவராஜன் அண்டா இருக்கேன்.
காசு கொடுத்தா பைசா கொடுத்தாச்சு, என் பேர் பஞ்சம்
காசு கொடுத்துட்டு வரேன்.
ஆயிரத்தி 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 பத்து ரூபா வாங்கிக்கிறீங்க.
பைசா கொடுத்தாச்சு. மீரா
நீங்கள் போயிட்டே வந்துருங்க, நானே போயிட்டே வந்துருங்க.
இது பஞ்சாயத்து
வேற என்ன வாங்கணும்? வேற என்ன வாங்கினேன்? வேற இறாலா நண்டா இதான் வாங்கணும்.
தொள்ளாயிரத்தி பத்து. ஆ ரைட், தொள்ளாயிரத்தி பத்து ரூபா.
வேணாம், எழுநூறு ரூபா நான் வச்சுக்கிறேன். அம்மா எடுத்தது நான், அம்மா எடுத்தா இல்ல.
ஹாய் சொன்ன மாப்பிள்ள, வலைக்கு போகலையா மாப்பிள்ள நீ?
நீங்களா கனவாக்கு.
இந்த இதில் கொஞ்சம் அள்ளுங்க, அதெல்லாம் பயப்படாதீங்க. இந்த அதில் அள்ளுங்க, அதெல்லாம் அள்ள மாட்டாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஒரு கை தான் நல்லா புரிய. அந்த தண்ணியோட போட்டுருங்க சரிங்களா? கவரோட தண்ணியோட கட்டிடுங்க, அது பாடு கிடக்கு. மாப்பிள்ள ஹாய் சொல்கிறேன். ஏன் மாப்பிள்ள வலைக்கு போகலையா? ஆ கரு சிறுத்தை இவர் தான்.
வேற மீன் வருமா?
முதல்ல கேட்டால் விலை மீன்
எடுத்து எடுத்து
இந்த இன்னொரு விஜய் யாருங்க?
சாரி நகர செங்கனி வரும்.
ஆ விஜய் வந்து விஜய் தானே நானூற்றம்பது ரூபா வரும்.
சரி வந்துருச்சா?
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு முதேவி, கெட்ட வார்த்தை திட்டிக்கிட்டு கூடாத.
ஆயிரத்தி எழுநூத்தம்பது.
கை ஓடிக்கிட்டு ஆ எட்நூத்தி இருபது போடுங்க. பில்லு போடுறீங்களா?
ம் நகர செங்கனி அங்கே வரும். ஆமாம், அது எப்படின்னா
வாங்கிக்கலாம்.
சுப்பிரமணி,
ஒன்றா வரோம் இங்கே. உங்களுக்கு உங்களுங்க பொறுமையாக வந்து வாங்குறா இருந்தால் ஒரு எட்டு மணிக்கு
அண்ணே சுப்பிரமணியன் இருக்கு நிற்கிறார் பெரிய வியாபாரி இங்கனுக்குள்ள நின்றுக்கிட்டு.
காசு தந்தாரங்க.
எட்டரை மணிக்கு வந்தால் கொஞ்சம் வியாபாரம்லாம் போனதுக்கும் கொஞ்சம் சீப்பாக வரும்.
ஆ எண்ணூற்றி இருபது ரூபா.
இப்போ வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கூட முன்ன பின்ன போகும், பார்த்துக்கோங்க.
ஆ எட்நூற்றி இருபது ரூபா அந்த காசு
சொல்ல பண்ணுங்க.
அந்த கனவா ஐஸை போட்டு நல்லா கவரை தண்ணி வடியாமல் கட்டி வச்சுருங்க சரிங்களா?
பஞ்சவனம் காசு இருந்தாங்க.
பஞ்சவனம் தொள்ளாயிரத்தி பத்து
அதான் மெயின்.
உங்களுக்கு ஆயிரத்தி
ஆயிரத்தி எழுநூற்றம்பது மேலே எழுதிருங்க விஜய்.
தெரியுதா லைவ் வருது?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒன்று ரெண்டு மூணு நாலு ரைட்டு ஆயிரத்தி
நீ பாட்டுக்கு திட்டி திட்டி இருந்தீங்கன்னா பார்த்துக்க, உன்னை வந்து போலீஸ் வாங்கிக்கிறோம், என்ன பிடிக்காது.
கொஞ்சம் இருங்க, போட்டு தரேன்.
எழுநூற்றி ஐம்பது. ஆ போடுங்க. வாங்க முரல் வாங்குறாளப்பா, முரல் முரல் வாங்குறாள் வாங்க, முரல் வாங்குறாள் வாங்க.
போய் போ பரவாயில்ல, போயிட்டு வாங்க, இந்த முடிச்சுட்டு போட்டு தரேன். கோச்சிக்கிற போட்டு
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது அரைந்து, முன்னூத்தி எண்பது அரைந்து.
கோச்சிக்கிறாது. முந்நூற்றி எண்பது
கேளுங்க. நானூறு ரூபா இல்லைங்க, நானூறு ரூபா, நானூறு ரூபா. மீன் ரொம்ப இருக்குதுல்ல. நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபா. எப்படிங்க வேணுமா வேணாமா?
போடுங்க.
போடுங்க.
பேர் பேர்
நானூறு ரூபா. உங்க பேர் சொல்லுங்க. சரவணன். அருமையான
சரவணன். ரெண்டு சரவணன் இருக்கு.
இந்த நான் இப்போ வாத்தியாருன்னு போட்டுக்கிறோங்க.
இன்சியல் இன்சியல் எடுத்துக்கிறேன், எழுதிக்கிறேன். கேளுங்க.
வாத்தியார்
முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது ரூபா,
முந்நூற்றி எண்பது.
முன்னூத்தி எண்பது அரவிந்த். கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது. இந்த அந்த அம்மா முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது
எவ்வளோ? முந்நூற்றி எண்பதா? அம்மா
ஆனால் இந்தாங்க
எவ்வளவு போடுங்க?
சரவணன் முந்நூற்றி
எழுபது.
இல்லை இல்லை, நானூறு நானூறுவாங்க.
ஃபஸ்ட்டு
வாத்தியார் வாத்தியார்.
ஆ
ஆ நானூறு ரூபாயா?
ம்
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது. நீ கேக்குறீங்களா? முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது. காலியை பண்ண சகல எழுதிருங்க.
முந்நூற்றி எண்பது
ஆமா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது. அப்தாயிரம் எழுதிருங்க.
முந்நூற்றி எண்பது.
அப்தாயிரம் இந்த போணுமா? இது ஒரு நானூறு ரூபாய் எழுதிருங்க அக்கா.
சரி, நானூறு ஒன்று.
ஆ போட்டியல அந்த அம்மாவுக்கு வர வச்சிருங்க அக்கா.
ம் ஜி போட்டுக்கிறோம்.
கேளுங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது ரூபா இங்கே எழுதிருங்க.
முந்நூற்றி எழுபது பேர்.
இது பெரிய மீன் காணா.
முந்நூற்றி எழுபது கணேசன்.
கணேசன்
முதல் ஒன்று இருக்குல்ல?
கேளுங்க முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா பிஎஸ்என்எல் எழுதிருங்க.
இன்னைக்கு முரல் மட்டும்தான் வந்திருக்கு அதிகமாக.
முன்னூத்தி தொண்ணூறு ரூபா.
நகர சிங்கம்லாம் வரல. இந்த ஒரு மீன் வந்திருக்கு.
கேளுங்க முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது ரூபா நீங்க எழுதுங்க.
ஓ கொய் கனவா வந்திருக்கு.
முந்நூற்றி நாற்பது பேர்.
முன்னூத்தி நாற்பது கணேசன். கேளுங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது உங்களுக்கு வேணுமா? முன்னூத்தி அறுபது ரூபா எழுதுங்க. காளியப்பன் எழுதுனீங்களா முன்னாடி?
ம்
சார் இங்கிட்ட வாங்க, கொஞ்சம்
கேளுங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா எழுதுங்க. பாஸ்கான்.
ம்
உங்கள் ஏலத்தை வீடியோ எடுத்து
கேளுங்க முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு, முந்நூறு, முந்நூறு ரூபா அந்த கணேசன் எழுதுங்க. முந்நூறு ரூபா.
முந்நூறுரூவா கணேசன்.
கேளுங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது ரூபா கம்பெனி நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் யாருக்கு வேணுமா என்ன? முன்னூத்தி ஐம்பது ரூபா அப்தாயிரம் எழுதுங்க. அப்தாயிரம்
எவ்வளோண்ணே எனக்கு?
கொஞ்ச நேரம் இருங்க தாரேன், இதை ஏலத்தை விட்டுக்கிறேன். கேளுங்க முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன் அட்டுடி ஆகாத.
கொஞ்சம் இருங்க.
முன்னூத்தி அறுபது ரூபா எழுதுங்க. மூணு சரி முன்னூத்தி இருபது ரூபா எழுதுங்க. ஆ இருக்கட்டும் விடுங்க, நம்ம ஊர் ஆளு கூட தான் கொடுக்கணும் காசு. முந்நூறு ரூபா எழுதுங்க நம்ம ஊர் ஆள். ஆ கேளுங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி அறுபது.
டாப்ல
இது யார் தட்டினது? முன்னூத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா எழுதுங்க கம்பெனி. கேளுங்க முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி இருபது ரூபா கம்பெனி. கேளுங்க முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா கணேசன். கேளுங்க இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா கணேசன். போங்க முந்நூறு ரூபா கணேசன்.
முந்நூறுரூவா. இந்த வர்றேன்.
போடுப்பா போடுங்க.
முந்நூறுரூவா கணேசன்.
ஆ ஆ காக்கா காட்ராஜா,
அவ்வளோதானே அது?
காட்ராஜா உங்க காட்டு உங்க ராஜா
காட்ராஜா உயிர் சரக்கு, உயிர் சரக்கு.
முடிஞ்சு அவளுக்கு.
அவ்வளவுதான் முடிஞ்சு.
இந்த ஒரு
எவ்வளவு? இந்த வாரம் இருங்க ஒரு நிமிஷம்.
இந்த ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
கேளுங்க முந்நூறு ரூபா இல்லைங்க, முந்நூறு ரூபா யாகத்துல எழுதுங்க. இது ஜாகிர் எழுதுங்க. கூலி போடவா?
எவ்வளவு?
முந்நூறு ரூபா ஜாகிர்
முந்நூறுரூவா ஜாயிரு போட்டது ராஜா.
போட்டது காட்ராஜா.
காட்ராஜ்.
ஜாயிர்.
ராஜு வா.
ம்
கேளுங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எழுபது, நானூறு ரூபா ராஜு. இது ராஜு.
ம்
கேளுங்க ஐம்பது ரூபா இல்லைங்க, ஐம்பது ரூபா, அறுபது, அறுபது ரூபா ராஜு.
கையை விட்டுரு.
இந்தா இது ஒரு இருபது ரூபா இல்லைங்க. இந்தா
இதை கொண்டு அது வேணாம்.
இருபது ரூபா இல்லைங்க அக்கா.
அது வேணாம்.
அதை உள்ள போட்டேன், எடுத்துக்கிறேங்க. இப்ப சொல்லுங்க காசுகளை வாங்க.
பத்து ரூபா கழிச்சு வேற.
ஒவ்வொரு ஆளு
கேள்வி தானே?
பிஎஸ்என்எல் பாருங்க.
இந்த வரேன் இருங்க.